இதை நீங்கள் 2 நாள் 3 நாள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய யூரினரி இன்ஃபெக்ஷன்லேருந்தும் விடுபடலாம். இது ஒரு அனுபவமான மருந்து. 4 கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு கிளாஸாக சுண்ட வைக்கணும். சுண்ட வச்சு 2 வேளை, காலை மாலை 2 வேளை நீங்கள் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சடனாக அது வேலை செய்யக்கூடியது. அன்றைக்கே உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு கிடைக்கும். அரை டம்ளர் காலையில் அரை டம்ளர், இரவு அரை டம்ளர் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு 3 நாளில் கம்ப்ளீட்டடாக நீங்கள் வந்து இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்லேருந்து வெளியே வரலாம். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன். சரியாக தண்ணி குடிக்க மாட்டாங்க, வெயிலில் அலைஞ்சிட்டு இருப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி உள்ளே போகாது, குடிக்க மாட்டாங்க. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து அனுபவமான ஒரு சில மருத்துவ குறிப்புகளை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு பிரண்டை இருக்குது இல்லையா, சங்கலம் பிரண்டை. அந்த பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா எப்படி யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு மருந்தாக நம்ம தயாரிக்கலான்றது பார்க்கலாம். பிரண்டையை வந்து இந்த அளவு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 20 பீஸு இந்த அளவு தான் எடுக்கணும். ஒரு 20 பீஸ் எடுத்துகிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா சட்டியில் போட்டு நல்லா வறுக்கணும். வறுக்கும்போது பார்த்திங்கன்னா பிரண்டை ஒரு பொன் நிறமாகும். பொன் நிறமான உடனே என்ன பண்ணணும்னா வரமிளகாய் இருக்குது இல்லையா, ஒரு 2 வரமிளகாய் அதில் பிச்சு போட்டுடணும். அதையும் இந்த பிரண்டை கூடிய நீங்கள் வறுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு 4 கிளாஸ் தண்ணியை அதில் ஊற்றணும். ஊற்றி அது ஒரு கிளாஸாக சுண்ட வைக்கணும். சுண்ட வச்சு அரை டம்ளர் காலையில் அரை டம்ளர், இரவு அரை டம்ளர் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு 3 நாளில் கம்ப்ளீட்டடாக நீங்கள் வந்து இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்லேருந்து வெளியே வரலாம். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. இன்னொரு அனுபவமான மருத்துவ குறிப்பு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு நம்ம பயன்படுத்துகிற மருந்துகள் என்னன்றது இப்போ காமிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற மருந்து பார்த்திங்கன்னா மூக்கரட்டை. இரண்டாவது நம்ம பார்க்க போகிற பார்த்திங்கன்னா சிறுபீளை. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நெரிஞ்சில். நான்காவது நம்ம பார்க்க போகிற பார்த்திங்கன்னா தேட்டாம்பரல். இப்போது வந்து இந்த 4 பொருட்களை நம்ம எடுத்திருக்கோம். மூக்கிரட்டை, சிறுபீளை, நெரிஞ்சில், தேட்டாம்பரல். இதை வந்து கஷாயமாக நம்ம எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மூக்கரட்டையிலே ஒரு 5 கிராம், சிறுபீளை இதோட இலை மட்டும் ஒரு 5 கிராம், நெரிஞ்சில் ஒரு 5 கிராம், தேட்டாங்கொட்டையை வந்து நல்லா நெய்யில் வறுத்து இது நல்லா இடித்து பவுடர் பண்ணிடணும். இந்த 4 பொருளுமே 5-5 கிராம் எடுத்து 4 கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு கிளாஸாக சுண்ட வைக்கணும். சுண்ட வச்சு 2 வேளை, காலை மாலை 2 வேளை நீங்கள் இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சடனாக அது வேலை செய்யக்கூடியது. அன்றைக்கே உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன் ரொம்ப நாளாக இருக்குது, ரொம்ப கடுமையான யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்மிடியட்டாக அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு அற்புதமான அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறேன் நான். இதுக்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவ்வளநீர். இளநீரில் செவ்வளநீர் இருக்கு இல்லையா, அந்த செவ்வளநீரை கொண்டு வந்து அதோட மூடியை கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு அதில் வந்து இந்த தேட்டாங்கொட்டை இருக்கு இல்லையா, இந்த தேட்டாங்கொட்டையை நெய்யில் நல்லா வறுத்து இதை இடித்து நல்லா தூள் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தேட்டான் கொட்டை அந்த பவுடரை வந்து இந்த இளநீரில் செவ்வளநீரில் போட்டு வச்சு மூடி வச்சிடணும். காலையில் வந்து வெறும் வயிற்றுல இதை நீங்கள் 2 நாள் 3 நாள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய யூரினரி இன்ஃபெக்ஷன்லேருந்தும் விடுபடலாம். இது ஒரு அனுபவமான மருந்து. இது வந்து அனைவரும் பயன்படுத்துங்க. இது வந்து ஒரு அனுபவமான மருந்து. இது வந்து நிறைய பேருக்கு நான் சஜஷன் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் சாப்பிட்டு யூரினரி இன்ஃபெக்ஷன்லேருந்து வெளியே வந்திருக்கு. அதனால் இது ரொம்ப அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. மீண்டும் சிறப்பான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.